ஸ்ரீ எங்க போனா? எங்க போனா? ஆளே காணோம்.
மா, டெய்லி நீ மாப்பிள்ளை பார்க்கறது எனக்கு செம்ம கடுப்பாகுது. எனக்கு ஒர்க் முடிஞ்சிருச்சு. உன்கிட்ட காஃபி கேட்டா திரும்ப ஏதாச்சும் மாப்பிள்ளைய காமிப்ப. அதனால நான் வெளியே காஃபி குடிக்க போறேன். என்னை எங்கேயும் தேடாத.
ஓ, லெட்டர் எழுதி வச்சுட்டு போற அளவுக்கு பெரிய மனுஷி ஆயிட்டியா? வரட்டும், இன்னைக்கு காலை ஒடிக்கிறேன்.
அம்மா இந்தா. என்னம்மா ஏம்மா மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்க? நான் உன்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன்.
இதான் நீ சொல்லிட்டு போறதா?
அதை விடுமா, உனக்கு கடலை மிட்டாய் ரொம்ப பிடிக்கும்ல, உனக்காக ஆசையா வாங்கிட்டு வந்தம்மா, சாப்பிடுமா இந்தா.
ம்ஹும்.
இப்போ நான் என்ன பண்ணா நீ இதை சாப்பிடுவ?
நாளைக்கு ஒரு மாப்பிள்ளை கிட்ட பேசணும்.
சரி பேசுறேன், சாப்பிடு.
நிஜமா?
ம். என் செல்ல அம்மா.
நாளைக்கு நேர்ல போய் மாப்பிள்ளைய பார்க்கணும்.
அம்மா போமா, நேர்லலாம் போய் பார்க்க முடியாது.
இந்தா, எனக்கு இப்ப கடல மிட்டாய் வேண்டாம். சும்மா ஏதாவது சொல்லிட்டு.
சரி ஓகே, நேர்ல பார்த்து பேசுறேன், சாப்பிடு.
என் செல்லம்.
ஏண்டா ஏழு கழுத வயசாச்சு, சின்ன பள்ளிகளோட போய் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்க?
ம். ம், ம்.
நாளைக்கு ஒரு பொண்ணு உன்னை பார்க்க வர சொல்லிருக்கு.
வேலை இல்லைன்னு சொன்னியா?
அதெல்லாம் நான் சொல்லிட்டேன்டா.
நான் பார்க்க போமாட்டேன். வேணும்னா அந்த பொண்ண என்ன வந்து பார்க்க சொல்லு. ஆ?
ஆமா, இவர் பெரிய மைனரு, இவரை பார்க்க வர போறாங்க. ஒழுங்கா போய் பார்த்துட்டு வாடா.
மோவ்! நீ சொன்னாலும் சொல்லலனாலும் உன் புள்ள மைனர் தான். ம்.
ம், நீ எனக்கு மைனர் தான்.
ம்.
நீ ஒழுங்கா வேலைக்கு போயிருந்தனா இப்படி ஒவ்வொரு பொண்ணா தேடி அலைஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்கா? இந்த பொண்ணு தான் உன்னை பார்த்து பேசுறதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்கு. போய் பார்த்து பேசிட்டு வாடா.
ம், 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 ம். மா, அந்த பொண்ணு ஓகே சொல்லிட்டா எனக்கு கல்யாணமாம்மா?
ஏன் உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகக்கூடாதா?
<chuckles> அது இல்ல. எனக்கெல்லாம் கல்யாணம்னு நெனச்சா தான் ஒரே சிரிப்பா வருது.
ம், உன்னை பார்த்தா சிரிக்கிற மாதிரி தெரியலையேடா, வெக்கப்படுற மாதிரி இருக்கேடா.
ஆம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. போ.
டேய், வெக்கப்படுறியாடா?
ம்ஹ்ம்.
அப்போ வெக்கம்தான் படுறியா?